Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 10ஆம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் 1 உறவுகளும் சார்புகளும். இந்த இயல் 1 உள்ள பயிற்சி 1.2 இது வந்து பேஜ் நம்பர் 10ல் இருக்குது. இந்த பயிற்சி 1.2ல் உள்ள பயிற்சி கணக்கு 3 தான் பார்க்க போகிறோம். பயிற்சி கணக்கு 3 ஃபஸ்ட்டு வந்து கணக்கு ரீட் பண்ணுவோம். ஆர் என்ற ஒரு உறவு கணம் x, y such that y is equal to x plus 3, x belongs to 0, 1, 2, 3, 4, 5 என கொடுக்கப்பட்டுள்ளது. இதன் மதிப்பகத்தையும் வீச்சகத்தையும் கண்டறிக. மதிப்பகத்தையும் வீச்சகத்தையும் வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ இதை எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு தீர்வுன்னு சொல்லிட்டு எடுத்து எழுதிக்கோங்க. R is equal to கொடுத்துருக்கிறது அப்படியே எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் என்ன கொடுத்துருக்காங்க? X belongs to 0, 1, 2, 3, 4, 5. So அதையும் எடுத்து எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் y is equal to என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ் ப்ளஸ் 3ன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்களா? Y is equal to x plus 3 அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. இது வந்து கன கட்டமைப்பு முறையில் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து இதை வந்து வரிசை ஜோடிகளின் கணமாக வந்து கண்டுபிடிக்கணும் ஃபஸ்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் தான் அதுலேருந்து நம்ம என்ன கண்டுபிடிக்க முடியும்? மதிப்பகத்தையும் வீச்சகத்தையும் வந்து கண்டுபிடிக்க முடியும். இப்போ அந்த வரிசை ஜோடிகள் வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக இதில் வந்து நமக்கு ஒரு சமன்பாடு கொடுத்துருக்காங்களா? அந்த சமன்பாடில் வந்து இதில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த எக்ஸ் வேல்யூஸ் எல்லாமே சப்ஸ்டியூட் பண்ணி எக்ஸ் வேல்யூ எல்லாமே போட்டு அந்த நம்ம போட்ட அந்த எக்ஸ் வேல்யூக்குள்ளே ஒய் வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். இதை ஒன் பை ஒன்னாக கண்டுபிடிப்போம். எக்ஸ் வேல்யூ வந்து 0 ஃபஸ்ட்டு போடணும். ஸோ இப்போ ஒய் is equal to எக்ஸில் இடத்துல 0 போட்டுக்கோங்க, plus 3, 0 plus 3 is equal to 3 கிடைக்கும். ஸோ அப்போ இது என்ன ஜோடி? 0, 3. சரியா? அடுத்து எக்ஸ் is equal to 1 போட்டுக்கோங்க. இதை வந்து வரிசையை ஃபஸ்ட்டு எழுதிக்கோங்க. சரியா? X is equal to 0, x is equal to 1, x is equal to 2, x is equal 3, x is equal 4, x is equal 5 அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே எல்லாம் கொடுத்துருக்கிறது எல்லாமே இந்த எக்ஸ் வேல்யூஸ் எல்லாமே வரிசையை எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒன் பை ஒன்னாக சப்ஸ்டியூட் பண்ணுவோம். சரியா? இது பார்த்துட்டோம். அடுத்து y is equal to x இருக்கிற இடத்துல 1 போட்டுக்கோங்க. 1 plus 3 is equal to 4. அப்போ 1, 4. எக்ஸ் வேல்யூ தான் ஃபஸ்ட்டு எழுதணும், அடுத்து தான் கமா போட்டு ஒய் வேல்யூ எழுதணும். அப்போ 1, 4 அப்படின்னு சொல்லிட்டு ஜோடி கிடைக்கும். அடுத்து எக்ஸ் is equal 2 போட்டிங்கன்னா 2 ப்ளஸ் 3 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். 2 ப்ளஸ் 3 என்ன? 5. ஸோ அப்போ 2, 5 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து 3 போடணும். எக்ஸ் இருக்கிற இடத்துல 3 போட்டிங்கன்னா 3 ப்ளஸ் 3, 3 ப்ளஸ் 3 என்ன? 6. அப்போ இதில் வந்து 3, 6 அப்படின்னு சொல்லிட்டு எழுதலாம். அடுத்து வந்து எக்ஸ் is equal to 4 தானே? ஸோ இப்போ எக்ஸ் இருக்கிற இடத்துல 4 போட்டிங்கன்னா 4 ப்ளஸ் 3, 4 ப்ளஸ் 3 என்ன? 7. ஸோ அப்போ 4, 7 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். அடுத்து எக்ஸ் இருக்கிற இடத்துல 5 போட்டிங்கன்னா 5 ப்ளஸ் 3, 8ன்னு சொல்லிட்டு கிடைக்கும். அப்போ 5, 8 அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இப்போ இதில் வந்து நம்ம வரிசை ஜோடிகள் வந்து கிடைச்சாச்சு. இதுலேருந்து நம்ம வந்து ஆரோட மதிப்பகம் எழுதுவோமா? ஆரோட மதிப்பகமும் ஆரோட வீச்சகம் தானே கேட்டிருந்தாங்க. ஆரின் மதிப்பகம் is equal to மதிப்பகம்ங்கிறது இந்த ஃபஸ்ட் இடத்துல இருக்கக்கூடியது, ஸோ அதாவது இந்த எக்ஸ் வேல்யூஸ். சரியா? வீச்சகம்ங்கிறது வந்து இந்த ஒய் வேல்யூஸ். இந்த ஒய் வேல்யூஸ் எல்லாமே இந்த எக்ஸ் கூட வந்து தொடர்பில் இருக்கும், அதாவது ஜோடியாக இருக்குது. சரியா? ஸோ அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து வீச்சகத்தில் எடுத்து எழுதணும். ஆரின் மதிப்பகம் எழுதுமா? 0, 1, 2, 3, 4, 5 எழுதிக்கோங்க. ஆரின் வீச்சகம் போட்டு 3, 4, 5, 6, 7, 8 அப்படின்னு சொல்லிட்டு எழுது. சரியா? இப்படி வந்து ஆரின் மதிப்பகத்தையும் ஆரின் வீச்சகத்தையும் வந்து கண்டுபிடிக்கணும். இதோட பயிற்சி கணக்கு 3 வந்து முடியுது. Thank you.